நேற்றைய வீடியோ பதிவில் வந்து நம்ம வந்து உங்கள் நிலம் வந்து முழுமை திட்டத்தில் வந்து பாதி நீர்நிலை உபயோக பகுதி, பாதி குடியிருப்பு உபயோக பகுதியாக இருந்ததுக்கு நம்ம வந்து விளக்கம் தெளிவாக குறிப்பிட்டிருந்தோம். புல வரைபடத்தில் உங்களுடைய வருவாய் ஆவணமான புல வரைபடத்தெல்லாம் வச்சு நீர்நிலை பகுதி, குடியிருப்பு பகுதி இந்த ரெண்டு விஷயத்தையுமே வந்து ஃபிக்ஸ் பண்ண முடியாமல் உங்களுக்கு ரொம்ப கன்ஃபியூஸாக இருக்குது, டோட்டலாகவே அந்த மாதிரி இருக்குது அப்படின்னா இன்னொரு விஷயம் பண்ணலாம். எப்படின்னா, நீங்கள் உங்களுடைய கிரைய ஆவணம், பட்டா, ஆப்பதிவேடு, எஃப்என்பி மற்ற முழுமை திட்டத்தில் உங்கள் நிலம் வந்து சர்வே நம்பர் வந்து பார்ட்டு நீர்நிலை, பார்ட்டு வந்து குடியிருப்பு அப்படிங்கிறதுக்கு உண்டான அந்த ரெக்கார்டு பிரிண்ட் அவுட் எடுத்துக்கோங்க. எடுத்துக்கிட்டு சம்மந்தப்பட்ட மாவட்ட நகர் ஒருங்கிணைப்பு இயக்கத்தை அணுகி என்னோட நிலம் வந்து இப்படி வந்து பார்ட்டு நீர்நிலையும் பார்ட்டு குடியிருப்பு உபயோக பகுதியாகவும் இருக்குது. ஸோ எனக்கு வந்து ஜஸ்டிஃபிகேஷன் வேணும், இதுக்கு தெளிவுரை வேணும். ஏன்னா நான் என்னோட 4 மால்லெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா வந்து நிறைய சர்வே நம்பர் வருது, நிறையா வந்து எல்லாமே ரெசிடென்ஷியலு மனைப்பிரிவு பிரிச்சிருக்காங்க, வளர்ச்சி பணிகள் வந்து டெவலப்மெண்ட்லாம் ஆகிருக்கு. ஆனால் இது எப்படி என்னால் வந்து இது ஜஸ்டிஃபிகேஷன் கொடுக்க இதை வந்து பண்ணவே முடியல. ஸோ என்னுடைய நிலம் வந்து குடியிருப்பு உபயோக பகுதியாக நிலைநிறுத்தப்பட்டுள்ளதா இல்லை நீர்நிலை உபயோக பகுதியாக நிலைநிறுத்தப்பட்டுள்ளதா அப்படின்னு தெளிவுற வேணும் அப்படின்னு ஒரு லெட்டர் கொடுத்துட்டீங்கன்னா அவங்க வந்து சைட் இன்ஸ்பெக்ஷன் பார்த்துட்டு பக்கத்தில் எல்லாம் டெவலப்மெண்ட் எல்லாத்தையும் பார்த்துட்டு உங்கள் இது வந்து குடியிருப்பு உபயோக பகுதியாக தான் இருக்குது, இல்லை நீர்நிலை உபயோக பகுதியாக இருக்குது அப்படின்னு அவங்க கடிதம் மூலயமாவே உங்களுக்கு கொடுத்துருவாங்க. அதை வச்சு நீங்கள் நில உபயோக பயன்பாடு போகணுமா இல்லை நேரடியாக வளர்ச்சி பணிகள் மனைப்பிரிவு ஒப்புதலுக்கு நீங்கள் அனுமதி கோரலாமான்னு நீங்கள் முடிவு பண்ணிக்கலாம். உங்கள் நிலம் உங்கள் அனுமதி.